வணக்கம். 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 நீங்க டீ காபி? நீங்க டீ காபி?
வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா?
நீங்க டீ காபி?
டீ காபி சாப்பிட்டீங்களா?
நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு. நீங்க டீ காபி? நான் என்ன இட்லி, இட்லி, தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, லட்டு, பாயசம், லட்டு, சாப்பாடு, தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, கொத்தமல்லி, சிகப்புக்காய், பொடி பொட்டேட்டோ, பொடி பொட்டேட்டோ, பொடி பொட்டேட்டோ, சிகப்புக்காய், தக்காளி, காட்டு, காட்டு, தக்காளி, கழுப்பு, கழுப்பு, வடை, உப்புண்டை, பொடி பொட்டேட்டோ, பொடி பொட்டேட்டோ, தோசை, கொத்தமல்லி,
அம்மா முருகா.
அவக்காய், சிகப்புக்காய், கள்ளிப்பூ, பொட்டேட்டோ.
வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சூர்யாலாம் கேட்டானா போண்டா, டீ, உப்புண்டை, கார உண்டை, அது என்னது, கொத்தமல்லி, கொத்தமல்லி லவ் பேர்ட் சாப்பிடணும். லவ் பேர்டா? லவ் பேர்டா சொல்லுங்க.
லவ் பேர்ட் இல்லை.
லவ் பேர்டுங்க. இன்னைக்கு சூரிய கொஞ்சம் சீக்கிரம் எந்திரிச்சிட்டான். ஏன் சொல்லுங்க? ஏன் சொல்லு? நீ தான் சொல்ல. டிவி.
இல்லை.
<laughs> டிவி இருந்தால் நைட்டு 12 மணி வரைக்கும் டிவி பார்ப்பான். ஒரு 2 மணி வரைக்கும் பார்ப்பான், 3 மணிக்கு பார்ப்பான். டிவியில் சீக்கிரம் எந்திரிச்சிட்டு தான். சரி, வந்து எல்லாத்தையும் இப்போ தான் எடுத்து வச்சேன் நான். வாக்கிங் போயிட்டு வந்தேன். ஒரு 10 ரவுண்டா, 13, 12 ரவுண்டா போயிட்டு வந்தேன். அவ்வளோதான். லைட் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டேன். அம்மாடி முருகா, அதை விட்டு அப்படியே சோம்பேறித்தனம் வந்துடுது. வெறி கொண்டு போயின்னு இருந்தேன். இப்போது ஒரு 93 நாளோ 94 நாளோ ஆகுதுன்னு நினைக்கிறேன். Right, okay. மொத்தமாக 7 கிலோ கம்மியாக இருக்கேன். டோட்டலாக 7 கிலோ கம்மியாயிருக்கேன். 8 கம்மி பண்ணேன், மறுபடியும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிட்டு இருந்த தரகம்பட்டி ப்ரோக்ராம் போயிட்டு வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக ஏறிட்டேன். அப்புறம் டிவி மெக்கானிக் வந்தார் நேற்று நைட்டு. என்ன சொன்னார்? இன்னைக்கு வரேன்னு இருக்காரு.
டிவி.
இன்னைக்கு வந்து பார்க்குறேன்னாரு. என்ன சார், நான் ரெடி பண்ணி கொடுத்தேன் இந்த மாதிரி சொல்லிட்டு அடிச்சு அடிச்சு பார்த்தாரு. சரி, நாளைக்கு காலைல வரேன்னு சொல்லியிருக்காரு. 2800 ரூவா. புது டிவி வாங்கிடலாமா சூரி? வாங்கிடலாமா புது டிவி? மறுபடியும் ரிப்பேர் பண்ண முடிஞ்சா ரிப்பேர் பண்ணலான்னு புதுசு வாங்கிடலாம். ஓகேவா? என்ன பண்ணுறது? இவனுக்கு வந்து உலகமே டிவி தான். டிவிலாம் பஸ்ஸை பார்ப்பான், ட்ரெயினை பார்ப்பான், குதிரை பார்ப்பான். இல்லை ஏன்னா வெளியே கூட்டின்னு போனால் ஆசை தான்.
ஆமாம்.
ஒரு ரெண்டு வாட்டி கூட்டின்னு போயிருக்கேன். அப்போல்லாம் காரில் பின்னாடி டிக்கி ஓப்பன் பண்ணி உட்கார வச்சு கூட்டின்னு போவேன். இப்போது என்னாச்சுன்னா அவனை தூக்குனா எங்கே வலிக்குது உனக்கு?
இடுப்பு.
நம்ம இப்போ குழந்தைய தூக்குனா குழந்தை அப்படியே கையோட வரும். இவனை இப்படி தூக்குனா கீழே அப்படியே லொட லொட லொடன்னு ஆடும். இடுப்புக்குள்ள உணர்ச்சி இல்லையா? இப்படி ஆடுறப்போ பேலன்ஸே இல்லாமல் ஆடுறப்போ யூரின் டியூப் போட்டிருக்கோம் இல்லையா, அதுலேருந்து சில நேரத்தில் பிளட்டு வர ஆரம்பிச்சிருது. அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு வாரம் வலியில் இருப்பான். இல்லை ரொம்ப கஷ்டப்படுவான்.
ஆமாம்.
ஆண்டவன் தான் இந்த மாதிரி சோதிக்கிறான்னு தெரில. எங்கள் வீட்டு 8வது பையன், கடைசி பையன், சின்ன தம்பி, கடைசி தம்பி, செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை.
கொக்கு எட்டு எட்டு நொக்க சொன்ன நொக்க.
என்னங்க பண்ணுறது? இப்படிப்பட்ட ஒரு கடவுள் சோதிக்கிறானே. அட்லீஸ்ட் வந்து ஓரளவு செரிபிரல் பாலியாக இருந்து ஓரளவு நடக்க ஆரம்பிச்சுனா கூட என் கூட எல்லாத்துக்கும் கூட்டின்னு போயிட்டுருப்பேன். டான்ஸ் ஆட கேமரா எடுறா சூரி சொல்லி கொடுத்துருப்பேன். சூரி கேமரா எடுத்துருப்பான். ஏன்னா இப்போ எல்லாரும் ஒரு ஸ்டேஜில் போய்ட்டு எல்லாரையும் ஆடுறதை நான் எடுக்கிறேன். ஆனால் நான் ஆடுறதை எடுக்கிறது ஆள் கெஞ்சுனப்பா, வீடியோ எடுப்பா, வீடியோ எடுப்பா, யூடியூப்பில் போகணும், வீடியோ எடுப்பா சொல்லிட்டு எல்லாம் பிஸியாக இருக்காங்க. யாருன்னா கரெக்ட் பண்ணி கொஞ்சம் எடுப்பா சொன்னால் தான் எடுப்பாங்க. இல்லாட்டி அவங்க வேலையை பார்ப்பாங்க. ஆனால் என்ன மட்டும் சொல்லுவாங்க, வடிவேல் சேகர் சரி, விஜயகுமார் சரி, எல்லாரும் டிஆர்னா நான் மேலே ஏறுறேன், அப்படியே வீடியோ எடுங்கண்ணா, வீடியோ எடுத்து எனக்கு அனுப்புண்ணா, உங்களுக்கு போட்டுங்கண்ணா, அதெல்லாம் சொல்லுவாங்க. என்ன எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. என்ன பண்ணுறது? இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணி அங்கே இருக்கிற இந்த ஆடியன்ஸ் கிட்ட கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் வீடியோ எடுங்க சொல்லிட்டு எடுத்தால் நான் உங்களுக்கு வீடியோ போடுறது. மெசேஜ் வருதா? ரைட். அப்புறம் சனிக்கிழமை ஒரு எங்களுக்கு ஒரு ஹாப்பியஸ்ட் மூமெண்ட் எனக்கு ஒய்ஃபுக்கு என்ன தெரியுங்களா? சனிக்கிழமை என்ன?
ம்.
கல்யாணம் நாள்.
கண்ணம் நாள்.
எனக்கு எங்கள் ஒய்ஃபுக்கும் 28 வருஷம் முடிஞ்சு 29வது வருஷம்.
சுப்பு நாள்.
கரெக்டாக நான் சொல்கிறது 1995இல் கல்யாணம் ஆச்சு. 95னா 2005, 2015, 2025. என் பையன் 28 வயசு ஆகுதுன்னா 29வது கல்யாண நாள். சரி, நான் 29ஆம் ஆண்டு திருமண நாள் வர சனிக்கிழமை கோயிலுக்கு போகலாம்னு சொல்லிக்கிறேன். இப்போ எங்கள் ஒய்ஃபால் எங்கேயும் வெளியே வர முடியல, டைட்டாக இருக்குது. பேரன் வந்துட்டான், களை எந்திரிக்கிறது, சமைக்கிறது, பேரனை பார்க்குறது, பேரனை மரம் குளிப்பாட்டுறது, பேரனை ஊட்டுறது, மறுபடியும் சாமான் தொடர்றது கரெக்டாக இருக்குது. ஒன்று மட்டும் சொல்கிறேன் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், இது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. எக்காரணத்து கொண்டு வேலையை விட்டுறாதீங்க. எங்கள் ஒய்ஃப் வேலையை விட்டு இப்போ ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா நல்லா பார்த்துங்க, ஒரு ஆஃபீஸில் உங்க நாய் மாதிரி வேலை வாங்குறாங்கன்னு நீங்கள் சொல்லுவீங்க, அப்படியே வேலை செய்யுங்க. ஆனால் வேலை விட்டு நின்ட்டீங்கன்னா வீட்டில் நாயை விட கேவலம் மதிக்கப்படுவீங்க. நான்லாம் வேலை விட்டு கிட்டத்தட்ட 4-5 வருஷம் ஆச்சு. கேட்குறவனா என்ன வேலை செய்கிற, என்ன வேலை செய்கிறேன்னு கேட்குறான். சும்மா தான் இருக்குன்னு சொல்கிறது அசிங்கமாக இருக்குது எனக்கு. என்ன பண்ணுறது, ரொம்ப கேவலமாக இருக்குது.
பாவம் எங்கள் ஒய்ஃப் அதே தான். நான் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எங்கள் ஒய்ஃப் கூட இப்போ கூட எங்கள் ஒய்ஃப் வேலைக்கு கூப்பிட்டா போயிடுவாங்க. இப்போ வீட்டு குடும்ப சூழ்நிலையில் பேரனை பார்க்கணும், சமைக்கணும், நிறைய வேறு டைட் கமிட்மெண்ட் ஆகிட்டாங்க. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் துணி துவைக்கணும், குழந்தை, நிறைய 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 வேலை இருந்துன்னு இருக்கு அவங்களுக்கு. நான் நாச்சு இந்த வீடியோ எடுத்துன்னு அப்படி போய் இன்னும் வந்து நீ குளிப்பாட்டின்னு ரோட்டில் கீட்டில் அப்படியே வீடியோ எடுத்துன்னு போயிட்டு இருக்கேன். ஏதோ வண்டி ஓடுற வரைக்கும் ஓட்டம். கல்யாணம் ஆகி 29 வருஷம் ஆயிடுச்சு. அடுத்த வருஷம் 30வது வருஷம். இனிமேல்ட்டு இருக்கிற நாட்கள்லாம் கடவுளால் கொடுக்கப்பட்ட நாட்கள் இல்லை சூரி?
ஆமாம்.
ம். சூரி கூட இங்கே வர வெள்ள முடியெல்லாம் லைட்டாக வந்து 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 இரு இரு இரு, இந்த இடத்துல மட்டும் வெள்ள முடி இருக்கு.
ஓட்டுற ஆந்த. ஓட்டு. ஓய் ஓட்டு.
வயசாகுதுன்னு காமிக்கிறேன், இங்கே பாருங்க, தெரியுதுங்களா உங்களுக்கு?
ஓட்டு ஓட்டு மக ஓட்டு.
இரு காமிக்கிறேன், இங்கே பாருங்க, தெரியுதுங்களா?
ஆண்டவ கை காலை.
ஆண்டவன்கிட்ட கேளு, ஏன் ஆண்டவன் இந்த மாதிரி படைச்சேன்?
ஆண்டவ சொல்லு.
தன்னந்தனியே இருந்தவன் நெஞ்சில் குழப்பம் ஏதும் இல்லை. குடும்பம், மனைவி, அண்ணன், தம்பி, கூட்டம் ஏதும் இல்லை. எல்லாம் வந்தப்புறம் தான் பிரச்சனையே. பேச்சுலராக அதில் சில சமயம் தோணும். சரி, ஓகே, பாய் சொல்லு. நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
பாய்.
ஆ, பாத்ரூம் போயிட்டு சாப்பிட்டு வந்துடுறேன் சொல்லு. கொஞ்சம் சாப்பிட்டு வந்து சொல்லு, பாத்ரூம் போயிட்டு.
இங்கே கொல்லி இங்கே ஏத்தி.
இத்தனை சிறிய மனிதனின் தலையில் எத்தனை சுமைகளடா, 20இல் தொடங்கி 60 வரைக்கும் என்றும் மயக்கமடா. ஏன் போட போகிறான், தயவு செஞ்சு தள்ளி போடுங்க.
உன்னா.
சூரி, சத்தியம் பண்ணு, சத்தியம் பண்ண, சத்தியம் சத்தியமாக சொல்லணும். உனக்கு என்ன பிடிக்குமா, அண்ணியை பிடிக்குமா?
அண்ணி.
சத்தியமாக என்ன பிடிக்குமா, அண்ணி?
அண்ணி.
பார்த்தீங்களா, குளிப்பாட்டுறது நான், கழுவுறது நான், எல்லாமே நான்.
தோசை கொடு அண்ணி.
தங்கச்சி இல்லைம்மா, தங்கச்சி இல்லை, தம்பி கூட என்ன பழி வர போறீங்க, தம்பி கூட பழி வாங்க.
பாபு இல்லை அண்ணி கொடு.
நிலவை கேட்டா சரி, ஓகே, நான் பேசினேன் பேசின்னு இருப்பேன். பாய் சொல்லு. Bye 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 bye.
Bye bye bye.